சேஷாத்யவம்சகலசோதரி பூரணச்சந்திரம் ஸ்ரீமந்திரசிம்ம குருவரிய பராப்ஜபృంகம் ஸ்ரீமன் அனந்த குருவரிய சுதன் குணாப்திம் சம்பத்குமார குருவரியம் அகம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதி பிரணதோஸ்மி நித்யம். குருவிருத்த குடிநீத்தமின் காமக்களும் குருவிருந்து குருவிருத்தம் புக்குழுதிருவேர் உயிரின் பொருள்களுக்கு குருவிருத்தம் புகராமல் குருகீன போதுரைத்தா திருவிருத்த தூரகத்திலே திருநாட்டகத்தே. 61வது பாசுரம். 61வது இருக்கு. இதுக்கு பிறந்தவாறும் பறந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திருங்கள் காட்டி இட்டுச் செய்த போர்மாயங்களும் இறந்தனோடு உருக்கிறதாவியை உதைக்கு வென்ற சிறந்தவான் சுடரே வந்த என்றவன் சேர்வதுவே. கிருஷ்ணாவதாரத்துக்குள்ளே என்பவன் ஈடுபடுறார். நாலாவது உபாயம் அச்சாவதாரத்துக்குள்ளே சரணாகதி என்ற இடம் நம்மாழ்வார். கிருஷ்ணாவதாரம் அப்படின்னா 3 இடத்திலையும் மூவார மாசம் மோகித்து கிடந்த கிருஷ்ணாவதாரத்திலேயே இந்த இடத்துல மோகித்து கிடந்தார். இந்த மாதிரி இந்த பாசத்துக்குள்ளே எம்பெருமானுக்கு 2 இருப்பிடம், ஒன்னும் மேல் உலகம், இன்னொன்று மண்ணுலகம். விண்ணுலகம் மண்ணுலகம். விண்ணுலகத்தை எம்பெருமான் எப்படி இருக்கான்னு 3 லைன்னால சொல்லி கடைசி லைனுக்குள்ளே கண்ணபிரானை சொல்லி சவுண்ட் சௌரபியத்தை சொல்லி 3 லைனாலே பரத்துவத்தை சொல்லி ஒரு லைனாலே சௌலபியத்தை சொல்லி அப்பேற்பட்ட எம்பெருமானே அப்ராப்ய மனசா சாகா வேதம் சொல்லிச்சு எம்பெருமானை எப்படியும் சொல்ல முடியாது. எதோவாச்சோ நிவர்த்தந்தே வாயால் சொல்ல முடியாது, எம்மால் முடியாதுன்னு வந்துடுது. அந்த மாதிரி வாசகம் செய்வது நம்பரமே, நம்மால் வாக்கால் சொல்ல முடியும் இல்லையே சொல்றார். வாசகம் செய்வது நம்பரமே சொல்லுவானுவிரதம் நாயகன் நாயகரெல்லாம் தொடுமுகன் ஞானம் முத்தும் வேதகமாயினம் சூறாவகை இரண்டே அடியால் தாயவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றித்து நம்பிலேயே வாசகம் செய்வது நம்பரமே நம்மால் சொல்ல முடியுமா வாசகத்தாலே? 3 பங்கியாலே பரத்வத்தை சொல்லி சௌலபியத்தை கடைசி பாசுரத்தில் சொல்றார். இது என்ன? இது தலைவனுடைய நீர்மை சௌலபியம். தலைவிக்கு தோழி கூறல்.
எப்படி நாயகனை, இது கிழவித்துறை, நாயகனை களவொழுக்கத்தால் புணர்ந்து பிரிந்து வருந்துகிற நாயகி பராத்பரனாயிருக்கின்ற அத்தலைவன் என்னை ஒரு பொருளாக கருதி விரைவில் வந்து விவாகம் செய்து கொள்ளுதல் கூடுமோ என்று கவலைப்பட அருகண்டு தோழி அங்கனன் யாரினும் உயர்ந்த அவனுக்கு அன்புடையார் பக்கல் எளியனாகும் தன்மையை இயல்பில் உண்டு. எல்லாருடையும் கலந்து பழகுபவன், யார் மாதிரி கண்ணபிரான் மாதிரி என்று அவரது சௌரபியத்தை எடுத்து காட்டி நாயகிக்கு ஆறுதல் கூறுகின்றாள். இதனால் நமக்கு இளையனாய் வந்து விவாகம் செய்து கொள்வான் என்றதாயிற்று. இவர் யார் இவர் அப்படின்னா பரமபதநாதன். கண்டபிரானே பரமபதநாதன் எப்படி இருக்கான்? வல்ல வானவரதம் நாயகன், தொல்லை படையதானா நித்திய சூரியனுக்கு நாதன். ஃபர்ஸ்ட் குவாலிபிகேஷன் எப்ப பரமபதத்திற்கு நாயகரெல்லாம் தொடர்பவன், 33 கோடி தேவதைகளும் தொடர்பவன். ஈஸ்வரத்துவம் பாராட்டுகிறார் பிரம்மன் முதலியோர் எல்லோரும் தம் தலைமை பெரும் பொருட்டு வணங்கும் பணியோரவன். யார் இந்த 33 தேவதைகள் அப்படின்னா ஏகாதச ருத்திரர், துவாதசாதித்தர்கள், அஷ்டவசுக்கள், 2 அஸ்வினி தேவதைகள், 33 கோடி தேவதைகள் எல்லாரும் அலங்குபவன். மேலே டிட்சூர்கள் நாதன் இருந்தார், இப்போ தேவதைகள் நாதன், அயர்வர் அமரர்கள் அதிபதி அப்படின்னு சொன்னார். யாலம் முத்தம் வேதனமாயிரம் சூறாவகை இரண்டே அடியால் தாரவன். திருவிக்கிரமாவதாரத்துக்குள்ளே உலகம் முழுவதையும் யாலம் முத்தம் ஒரு கோத்துக்கு ஜலமாயினம் வேய் அனமாய வேயகமாயினம். எம்பெருமானுக்கு பிரபஞ்சமே ஒரு குத்துக்கான இடம். கோத்து அப்படின்னா வேய் என்ன அந்த மூங்கிருக்கு, அந்த மூங்கில வரை இப்படி குத்திட்டு அப்படின்னா எத்தனை இடம் இருக்கும் அந்த மாதிரி இடம். இன்னொரு இடம் தினமாயிரம் தவறாதபடி துளியிடமும் மிச்சாதபடி தனது இரண்டே அடியாலே அளந்து கொண்டு அம்மாயிரம். எத்தை அளந்தான்? பூமியை மறுபடியாலும் இன்னொரு திருபடியாலே மேலுலகத்தை அளந்தவன்.
வேய்யகமாயினும் ஒரு கோட்டுக்கு நிலமாயினும் தவறாதபடி சோராவகை துளியிடமும் மிச்சமாகாதபடி இரண்டே அடியால் தாயவன் தனது இரண்டேகளாலே அளந்து கொண்டவனும் ஆகிய நம்மிறை நமது தலைவன். சோ அதில் என்ன சொல்றார்? பரமபதநாதன் தேவர்களுக்கெல்லாம் நாதன் திருவிக்கிரமாவதாரம் பண்ணி மாவரையை கீழே தள்ளுகிறவன் இரண்டே அடியால் தாழ்வன். இப்ப இது மூணு பங்கியில் சொல்லி எடுத்து நம்மிறை நமது தலைவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றித்து சௌரபியம் இடையர் குலத்தை உடையனாய்க் கொண்டு அங்கு அக்குலத்தில் வந்து வளர்ந்த எருமையை ஒருத்து மகனாய் பிறந்து ஒருத்து மகனாய் ஒளித்து வளரா அந்த எம்பெருமானை வாசகம் செய்வது எடுத்து புகழ்ந்து கூறுவது நம்பரமே. நம்மால் ஆகக் கடவுளோ ஆகாது, பரமேன்ன ஆகாது, நம்மால் முடியுமோ? முடியாது. எம்பெருமானை புகழ்வதற்கு என்று ஏற்பட்ட வேரங்களும் அவன் தன்மையே முடியச் சொல்லாவிட்டால் யதோ வாச்சோரிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சஹா மனசாலையும் எம்பெருமானை சம்பூர்ணமாக சொல்ல முடியாது வந்துள்ளது என்று வீண்டென்றால் அதனை கூறுதல் நம்மால் ஆகுமோ என்பது வாசகம் செய்வது நம்பரமே என்றதன் கருத்து. அதே வெர்பு நம்மால் அவன் குணத்தை சம்பூர்ணமாக சொல்ல முடியுமா? ரெண்டு இருப்பிடம், ஒன்று மேல் நாடு, இன்னொன்று கீழ் நாடு. மேல் நாடுக்கு மூணு பங்கி மூணு விதமான திருநாமங்கள். இங்கே கண்ணன் அப்படின்னா முந்தாளையில் முடிச்சு போட்டு ஆளுநர் அப்படின்றார். அது சோர்ந்தேன். வேய் அகமாயினும், வேய் என்று மூங்கிலுக்கு பெயர். ஒரு மூங்கில் நாட்டப்படும் இடமாயினும் என்றபடி பூமியே அவனுக்கு ஒரு மூங்கில் நாட்டமான இடம். அத்தனை சின்ன இடமானாலும் ரெண்டடியால் அளந்தார். சிறிதினமேனும் தவறாமல் எல்லா இடத்தையும் இரண்டே அடியால் தாயவன். ஒரு குரலாய் இருதரம் மூவடை வேண்டி உலகனைத்தும் ஈரடியால் ஒடுக்கி ஒன்றும் திறகவினா மாவலியை சிறையில் வைத்த தாடாளன் என்கிறபடியே தான் கேட்ட மூவடி நிலத்திற்கும் இடம் பத்தாறுபடி இரண்டடிகளாலேயே அளவிட்டு முடித்தவன். இவன் யார்? அவன் ஆய்குலமாய் வந்து தோற்றித்து அரசர் குலத்திலே ஒருத்தி மகனாய் பிறந்து இடையர் குலத்திலே ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தா. எனவே எளிமை சௌலபியம் வாசகம் செய்வது பரமே என்று அவனுடைய குணங்கள் சம்பூர்ணமாக சொல்ல முடியுமா? வாசகத்தாலே சொல்ல முடியாது என்பது அன்வைப்பதே. முதல் மூன்றிகள் பரத்தத்தையும் ஈத்தடி சௌலபியத்தையும் விளக்கம். திருவாய்மொழியதான் முதல் நாள் 10 பரத்துவத்தை சொல்லுது. அவர்தான் சௌலபியம். அஞ்சாம் திருவாய்மொழி என்றுமே திருவாய்மொழி சுரு என்ன சொல்றார்? பொய்யே கைமை சொல்லி உரிமை உரிமை ஆடி மெய்யே தெரிந்தேன் விடுவாய்க்கென்ன காப்பாரார் அப்படின்னு. எம்பெருமான் என்று நான் பொய்யாக சொன்னேன், நேராக வந்துட்டான் அப்படின்றார். அதையெல்லாம் சௌலபியம். பரமகாரணிகத்துவத்தை அஞ்சாம் பத்தில ஆரம்பித்து முதல் நாள் பத்தாலே அவன் பரத்துவத்தை சொல்றார். அவன் சர்வஸ்மாத்பன், அவன் சர்வ ஜெகத்காரணன், அவன் சர்வவியாபி, அவன் சர்வ ஜெகன்னியந்தா. 4 பத்தார் அப்படி சொன்னார். அதற்கு நமக்கு என்ன இந்த காரணிகத்தான் அஞ்சாம் பத்திரம் தான் அவனுக்கு கருணை தெரியிருந்தார். மேன்மையோடு நீர்மையும் உடையவனாதலால் எம்பெருமான் உம்மை சேர்த்துக் கொள்வான், வரைந்து விருந்து வைத்தான் என்று அன்பர்கள் ஆழ்வாரை தேற்றியபடி லீலா விபூதி நித்திய விபூதி என்றும் இரண்டுக்கும் தலைவனான மேன்மையை உடைய சர்வேஸ்வரன் ஆசிரிதனாய் கண்ணனாக வந்து அவதரித்த நீர்மை என் கருத்து ஊன்றும் பொழுது கர்மவசமில்லாதவன் பிறப்பெடுத்தலும் அதிலும் அறிவில்லாமைக்கு எல்லை நிலமான எளிய குலத்திலானாதலும் என்ன ஆச்சரியம் என்று கொண்டு பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் மூவாறு மாசம் மோகித்து கிடந்து எத்திரம் என்றும் மோகித்து கிடந்தார் போலே அதற்கு மேல் சொல்லி புகழ்வதற்கு சாத்தியப்படுமோ என்றதாயிற்று. அவனுடைய எளிவரவு சுவலபியம் நீர்மை என்றுடையாது, யாராலையும் சொல்ல முடியாது. நம்மாழ்வார் அந்த இதிலே ஈடுபட்டார். அதுக்கு அவருக்கு என்ன பேரு? கிருஷ்ண திருஷ்ணா தத்துவம் என்று பேர். பரஹா என்னும் படைசல் பரா பரம் என்று பிரிந்தது. கீழ்ப்பாட்டிலும் இதுவே பரமே என்று ஏகாரம் எதிர்வரே.
நம் பரமென்று என்று தாயவன் தாவியவன் தோன்றித்து இருந்த கால தொழில் பெயர் இரண்டாம் வேற்றுமை தொகை. இது சொல்லி முடிச்சார். என்ன விஷயம் இது? மூணு பங்கியாலே மரத்துவத்தை சொல்லி, நாலாம் பங்கியாலே சௌரபியத்தை சொல்லி, அப்பேரப்பட்டவன் அடியேனுக்கு சுலபனானவன் வந்தே தீருவான், நீ கவலைப்படாதே என்று என்ன நம்மாழ்வாருக்கு தோடிப்பாசிருப்பார் சொல்றார். நம்மாழ்வார் என்ன தோடி? பராங் பரங்குஷ நாயகி. இந்த நாயக்கே கண்ணனோடு சேர்ந்து இருக்கணும்னு ஆசை. வரானா இல்லையான்னு டவுட். அதுக்கு என்ன சொல்றார்? அந்த விவகாரமா சௌலபியமாக ஜாஸ்தியா இருக்கு. சரி, இதுக்கு திருவாய்மொழி என்ன சொல்றது? பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் மோகித்து கிடந்த இடம் முதல் திருவாய்மொழி. கிருஷ்ணாவதாரத்தில் ஈடுபட்டு நம்மாழ்வார் சரணாகதி பண்ணின இடம் இது வந்து உபாயம் நாலாவது சங்கிரகம். முதல் பாசத்தில் என்ன சொல்றார்? பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து. இந்த முதல் பாசுரமே இந்த என்டையர் திருவாய்மொழிக்கு சங்கிரகம். உன் அவதாரங்கள் என்னை மர்மத்திலே சிதலமாக என்றது, நான் எப்படி தெரிப்பேன்? இரண்டாவது, முன் சேஷ்டிதங்கள் சைத்தில்யம் விளைவிக்க வளர்ந்த விஷயம் அனுபவிப்போமோ? அவருடைய சேஷ்டி நினைச்சாலே உடம்பெல்லாம் சிதலமாயிடுவான் இவருக்கு. மூணாவது பாசுரத்தில் உன் பால சேஷ்டிதங்களை என்னை நெலியா நின்றது என்கிற பூதநாதரிசனம், சகடாதர வஞ்சனம், இந்த காளியமர்த்தனம், இந்த மாதிரி நிறைய ஒரு 30, 40, 10 அத்தியாயத்தில் வந்துருக்கும் அவருடைய அகடகடனா சாமர்த்தியங்கள். அதெல்லாம் நினைத்தாலே என்ன நெலியா என்றது என்கிறார். நாலாவது வாசத்தில் பௌத்தாவதார விற்த்தாந்தத்தை சொல்லி பிரதிகூல விஷயத்திலே அளவு தெரியப்படுத்துகிறார். அஞ்சாம் பாசத்துக்குள் ஆஷ்டித விஷயத்திற்குள்ளே சர்வ விஷயத்திலும் பண்ணின சேஷ்டிதங்கள் ஏன் நலியார் இருக்கும். இது எதுக்கு சொல்றார் அப்படின்னா, பரமாத்மா பரதத்துவம் மாமாம் சுலபனம் மாமாம். அந்த சௌலபியத்தை கிருஷ்ணாவதாரத்தாலாம் பார்க்கலாம். அதுக்காக ஆதியின் உரை அங்குவை தெங்கு பிறந்தான் என்பதுமாறு இருந்தார். ஆறாம் பாசுரத்தாலே சகல ஜேஷ்டிதங்களும் காணா ஆசைப்பட்ட நான் அனுசந்திக்கு லட்சித்திர வேணும். சுவாமி, என்னாலே சகலத்தையும் அனுபவிக்க முடியாது. ஞான நீர் அந்த தார்டியத்தையும் சக்தியையும் சகலதேஷ்டங்களையும் நான் ஆசைப்பட்ட மாதிரி அனுசந்தித்து பார்க்கும்படி பண்ண வேண்டும், ரட்சித்தரட வேண்டும். கண்ணாலே ஏழாம் பாசுரம் கண்ணாலே கண்டு அனுபவிக்க வல்லேராம்படி அருள் புரிய வேண்டும். அப்புறம் புஸ்தகத்தில் படிக்கிறது இல்லை, கண்ணாலே பார்க்கும்படி பண்ண வேண்டும், அருள் புரிய வேண்டும். சௌலபியத்தை பார்க்கணும். எட்டாம் பாசுரத்துக்குள்ளே குணதேற்றங்கள் கேட்கும் தோறும் திருவாய் மெழுகுக்கும் என்றேன் நான் சிதறனாக என்றேன். எரியின் அக்னி, அக்னியில மெழுகு காமிச்சு அப்படியே உருகி போயிடுறது. அந்த மெழுகமானது உருகி போகும் மனசு. என் செய்கேன் தொண்டனேன் வந்தார். ஒன்பதாம் பாசுரத்துக்குள்ளே திரிவிக்கிரம அவதாரத்தை கண்டு என்ன வாமனாய் மண்ணெழுந்து அனுசந்தித்து சிதிலராகிறார். பத்தாம் பாசுரத்துக்குள்ளே நிருபதிக தயாவானானவன் நந்தருள் நம்பெருமான் நாராயணன் சமுத்திரமதேஷ்டத்தை நினைத்து அப்படியே உருகி போகிறார். 11ஆம் பாசுரத்துக்குள்ளே நாகவிசரம்பிரான் சரணை சரண் என்று நமக்கு ஆழ்வார் திருவர்களை பிராப்தம். அவர் கத்தார் பரமபதத்திலே போய் நித்தியானுபவம் பண்ணப்பெறுவர். சௌலபியத்தையும் பரத்வத்தையும் அங்கேயும் அனுபவிப்பர் அப்படின்னு விடுகிறார். ஸோ இதுல என்ன தெரியுது? கடையுடைய சௌலபியத்துக்காக கிருஷ்ணாவதாரமே எடுத்துக்காட்டு. அதுதான் கிருஷ்ணாவதாரத்துக்காகவே பாகவத் தசமஸ்கந்தம் இருக்கிறது. 10ஆம் ஸ்கந்தத்துல ஒரு 90 சர்க்கம் இருக்கு. இதுல என்ன இருக்குன்னா கிருஷ்ணாவதாரங்களே சம்பூர்ணமாக. அடுத்தது நம்பிள்ளை ஈடு பார்க்கணும். இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பெருமான் மலையோ திருவேங்கடம் என்று கற்கின்ற வாசகமே என்று பின் பாசனத்திலே சொன்ன பாசனமாக திருத்தாயார் அனுபாஷத்தை கொண்டு பிராட்டியான தசை போய் தாமானிலையாம்படி தரித்தார். இவர் தம்மை தாம் உணர்ந்தால் பின்னை இவர் இழியும் துறை கிருஷ்ணாவதாரவரே அங்கே எத்திரம் என்கிறார். பிராட்டி வந்தது என்ன அழுகிறார். ஞானம் வந்தது எப்படின்னா தந்தையிலே கிருஷ்ணாவதாரம் அனுபவம் ஆரம்பிக்கிறார். சரி, இது அவராரே என்ன சொல்றார்? வாசகம் செய்வது நம்பரமே வாயால் சொல்ல முடியுமா? வாசக கைங்கரி இந்த மாதிரி பண்ண முடியும். எல்லா கிருஷ்ணாவதாரம் அத்தனையும் சொல்ல முடியுமா? அதுவும் சொல்ல முடியாது, இதுவும் சொல்ல முடியாது. அந்த சௌலபியத்தையும் சொல்ல முடியாது. வரத்துக்கு எத்திரம் என்று மோகித்து கிடக்கும் இத்தனை போக்கி வாசல் விட்டு சொல்ல பண்ணாது. அந்த யசோர்கராட்டி கைத்தால் கட்டினான், குன்ன பண்ணினான் அவன்.
அங்கே இருந்து உரல் கட்டினோட இழைந்திருந்து ஏங்கி இளவே அப்படின்னா உரலை இழுத்துட்டு போனா இந்த மாதிரி கட்டி வச்சாலே ஒரு பெண் பிள்ளை அப்படின்னு 6 மாசம் படுத்திருந்தாரு. முதல் 10ல மூணாவது திருவாய்மொழி. இத்திரம் என்று மோகித்து கிடக்கும் இத்தனை போக்கி பாசர விட்டு செல்ல வண்ணாது என்னான் பாசர விட்டு செல்ல போகாமை என்னென்னா வல்லவானவர்தம் நாயகன் நித்திசூரண்டு எத்தனை செய்தகா பிரதமஜாயே புராணாகா என்கிறபடியே அவர்களுக்கு நிர்வாகனானவன் ஆய்க்குலமாய் வந்து தோன்றித்து வாசகம் செய்வதரும் பரமே என்கிறார். புருஷர்களோடு வாழ்ச்சி இல்லை ஆயிற்று. வேதங்களும் ஆனந்தார்வங்களை பேசப்புக்கு மாத்திரத்திலேயே இதோ வாச்சோரிவர்த்தந்தே வாக்கெல்லாம் பெண் வந்துருது. அப்ரா ஆப்ய மனசா சஹா மனசாலையும் நினைக்க முடியாது சொல்ல முடியாது என்று கஸ்ரீரா பரிஜானந்தி யோனிம் குஜராத்தான் யோனி தெரியும். அகர்மமிஷ்யனானவன் பிறக்கை ஹேத்துவான கர்மமின்றிக்கே இருக்க வந்து பிறந்த நீர்மையை ஜீவதான்மத்தேசரானருக்கு அவர்கள் அருசந்திரம் இழிய போகாமையாலே அத்தை சுத்தும் வந்து ஆடுங்கால் படுகிறார்கள். சர்வஜனான தான் சொல்லும் போதும் ஜென்ம கர்ம சமே திவ்யம் ஏவம் யோவேத்து நிப்ரதா என்றும் அரம்பாவம் அஜானந்தகா என்றும் சொல்லும் வித்தனை எல்லாம் திவ்யம் சொல்ற திவ்ய பிரபந்தம் திவ்ய தேசம் இதெல்லாம் இந்த மாதிரி திவ்ய சப்தத்தை பண்ணாலே தவிர சம்பூர்ணமாக சொல்ல முடியாது. பரம்பாவம் அஜானந்தகா என்கிறபடியே நித்திய சூரியர்களுக்கும் அப்பருகானவன் தொல்லவானவரதம் நாயகன் நாயகரெல்லாம் தொடர்பவன். இவ்வருகு நாயகருண்டு பிரம்மாதிகள் இவ்வருகான நாயகருண்டு பிரம்மாதிகள் சதுர்தச புவனங்களுக்கும் கடவோம் என்கிற அபிமானத்தை புகழ்த்து வந்து தொழா நிற்பவர்கள் திருவாதாராய் இருக்கிறவர்களே. அமிர்தம் சொல்ற திருவாதாரம் ஆயிடுவன். அத்தனையே தவிர இருக்கிறவனை வந்து ஸ்தோத்திரம் பண்ணுகிறார்கள். அஜாஜமானோ பகுதாதிஜாயத்தே பிறப்பிலேயே பெருவி பெருமான் அப்படின்னு பிறப்பில்லாத வந்து வருகிறான். அவனே இந்த அமிர்தமும் சாப்பிட்டு ஸ்துதிக்கிறான். சாவாமிருந்து மனுஷர் கண்டுக்கும் கூட தோற்றாரவர்கள் ராவணவதானந்தரத்திலே வந்து ஸ்தோத்திரம் பண்ணினார்களே.
ஞாலம் இத்தியாதி பூமி பரப்படங்கா ஒரு கோல் குத்தும் விடாதே இரண்டே அடியால் அளந்து கொண்டவன். துரியோதனன் பாண்டவர்களுக்கு ஒரு கோல் குத்தனிடம் விடேன் என்று அபிமானித்தாற் போலே ஆய் தீவிரம் எந்திற்காக மகாபலிக்கு ஒரு கோல் குத்தும் விடேன் என்றபடி இரண்டே அடியால் தாழ்வன் மூன்றடியை இருந்து இரண்டடிக்காக்கி ஒரு அடிக்காக அவனை சிறிகிடுக்கைக்காக இரண்டடியாலே ஆயித்து அளந்து கொண்டது. ஆய்க்குலமாய் வந்து தோன்றித்து இப்படி பூமி பரப்படங்கரம் தன் காலின் கீழே இட்டுக் கொண்டவன். காலின் கீழே தொகுயும்ப பதார்த்தத்துக்குத்தான் புத்தரனாய் வந்தவன். இதன் நம்மாலே வாசனமிட்டு சொல்லதாவது தந்திருந்தே. ஆய்க்குலமாய் சம்சாரிகளே முருகன் அல்ப விவேகம் உண்டானால் பால்யே ந திஷ்டாசே என்று அபயன வித்யாவிருத்தங்களாலே வந்த அபிமானத்தை போகடான் என்றார்களே. அல்ப விவேக்கியாயிருக்கிறவன் உள்பட போகடானிருக்க சர்வஜனானத்தான் அபகதபாத்மத்வார்களை கால்கடை கொண்டு இக்குலாபிமானத்துக்கு அப்பரிகு வந்து அறியாதானாய் வந்து பிறந்தான். அப்பேற்பட்ட பராத்தர வஸ்து ஆய்க்குலத்து வந்து பிறந்தானே. ஜக்ஞே விஷ்ணு சனாதனஹா என்கிறபடியே தன்னை பத்தினாரும் பழையாரும் திருவாதாரும் ஆம்படி இருக்கிறவன், எல்லாருக்கும் மோட்சம் கொடுக்கிறவன் வந்து பிறக்கும் அதற்கு ஆசிரியப்போமோ வந்து தோன்றித்து ஆவிர்பூதம் ஆவிர்பூதமான என்றவரா வயதில்வர்களை என்ன கடவுகிறே. இரண்டே அடியால் தாஜனா ஆன நம்மிலை ஆய்க்குலமாய் வந்து தோன்றித்து அதாவது வாசகம் சொல்லுகிறோம் வாகா வாக்கா வாச்சா சொல்ல முடியுமா? அப்படி உமது சௌரபியத்தை சொல்லி ஆழ்வாருக்கு பதாங்க நாயகன் ஆழ்வாருக்கு சமாதானம் பண்ணுகிற அவசரப்பட வேண்டாம். அவன் வருவான், சர்வரட்சகன், கண்ணனாய் வந்து தோன்றினவன், உமக்கு சகலமும் கிடைக்கும் என்று சொல்லி ஆழ்வாருக்கு பாகவதர்கள் சொல்லும் விஷயம். பிராட்டி விஷயமாக தாயார் தோழிகள் என்ற விஷயம் சொல்லப்படுகிறார். தஸ்மின் விரதமாரம்பாம் யதிசேகரவர்த்தியமாம் லட்சுமி வல்லபரிந்தாம் வந்தே குருபரம்பராம்.